வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Sonalika D I forty two R X series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நான் சிக்கிந்தர் வண்டிங்க, தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு மணி நேரம் ஓடி இருக்கு. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர ஓட்டின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் வந்து மாற்றிருக்காங்க. டிஎன் பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Sonalika D I R X forty two tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.